வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது இடைநிலை ஆசிரியர்கள் சம்மந்தமான தகவல் தான். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி சென்னை தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற இடைநிலை ஆசிரியர்கள் போலீசார் கைது செய்தனர். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை பதவி மீட்பு ஆசிரியர்கள் இயக்கம் SSTA சார்பில் சென்னையில் பல்வேறு இடங்களில் டிசம்பர் 26ஆம் தேதி முதல் பல்வேறு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் போராட்டத்தின் 15வது நாளான வெள்ளிக்கிழமை திருவல்லிக்கேணி பகுதியில் உள்ள வாலாஜா சாலையில் பேரணியாக திரண்டு வந்த ஆசிரியர்கள் தலைமைச் செயலகத்தை நோக்கி செல்ல முயன்றனர். அப்போது போலீசார் அந்த பகுதியில் தடுப்பு வேலி அமைத்து ஆசிரியர்களை தடுத்து நிறுத்தினர். இதையடுத்து ஆசிரியர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்து ராயப்பேட்டை, திருமங்கலம், எழும்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள மண்டபங்களில் அடைத்தனர். அங்கிருந்தபடியே ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்ட முழக்கங்களை எழுப்பினர், அரசு பணி வழங்க கோரி. இதேபோன்று கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் டெட் தேர்வு, நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றும் கூட இதுவரை தங்களுக்கு அரசு பணி வழங்கப்படவில்லை. அரசு தொடக்கப்பள்ளிகளில் 15,000த்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்கும்போது வெறும் 2400 பணியிடங்களை மட்டுமே கடந்த ஆண்டு நிரப்பப்பட்டுள்ளது. இரு தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று தங்களுக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி டெட் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கூட்டமைப்பு சார்பில் சென்னை எழிலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் சனிக்கிழமையும் தொடரும் என்று அவர்கள் தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இதில் டெட் தேர்வு தேர்ச்சி பெற்றவர்கள், நியமன தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் வேலை அப்படிங்கிற அந்த ஆர்ப்பாட்டம் நியூஸும் வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு ஏதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். இதில் உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.